கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy Good News TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் ஜெபித்து தாங்கும்படியாகவும் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பேசக்கூடிய அந்த செய்தியின் தலைப்பு புதிய ஏற்பாட்டு சபையின் முதல் இரத்த சாட்சி. நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் இந்த சபைகள் ஆரம்பிக்கிறது. இந்த சபை ஆரம்பிக்கும் போது முதலாவது அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 6:1, அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது பன்னிருவரும் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று இந்த காரியங்களை சொல்லும்போது இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது என்று பார்க்கிறோம். இப்போ சபைக்கு எல்லாருக்கும் பிரியமாயிற்று.
அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய பணியை செய்வதும் ஜெபிப்பதும், மற்ற அநேகர் பரிசுத்தாவியும் ஞானமும் நற்சாட்சி பெற்றவங்க 7 பேர் என்ன செய்ய வேண்டும்? சபைக்கு செய்ய வேண்டிய கடமைகள், விதவைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அதில் மிக முக்கியமானவன் ஸ்தேவான். 8ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ ஸ்தேவான் பேரில் எல்லாருக்கும், பிரதான ஆசாரியன் எல்லாருக்கும் ஒரு கண்ணோட்டம் ஆட்டாயிற்று. இப்போ ஸ்தேவானை எல்லாரும் பிடிக்கிறாங்க. எல்லாரும் பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்டு எடுத்து வரும்போது இப்போ அவனை பிடிச்சி அநேக கேள்விகளை கேட்கும்போது பாருங்க, அந்த ஆலோசனை சங்கத்தில் அந்த 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பாருங்க, ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள். இப்போ எல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சாலும் அவனுக்கு விரோதமாக, ஸ்தேவானுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறதை பார்க்கிறோம். இப்போ பிரதான ஆசாரியன் அவனை அழைத்து என்ன காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று கேட்கும்போது இந்த ஸ்தேவான் என்ன செய்கிறார் என்றால், ஆதியாகமத்திலிருந்து ஆபிரகாமின் அழைப்பிலிருந்து ஒவ்வொரு சந்ததி சந்ததி சந்ததியாக இஸ்ரேல் ஜனங்கள் யோசேப்புக்கு கடந்து வந்ததும், அதற்கு முன்னால யோசேப்பு எகிப்துக்கு சென்றதும், அதன் பின்னால இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு கடந்து சென்றதும், அங்கிருந்து எகிப்திலிருந்து ஒரு மோசே மூலமாக அந்த எகிப்திலிருந்து ஜனங்களை விடுவித்து கொண்டு வந்ததும், கானானுக்கு நேராக வழி நடத்தின சகல காரியங்களையும் ஸ்தேவான் எடுத்துரைக்கிறதை பார்க்கிறோம். அப்படி எடுத்துரைத்து எல்லாம் செய்யும்போது பாருங்க, அந்த எல்லா காரியங்களையும் கேட்டபோது அந்த அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம், தேவ தூதரை கொண்டு நீங்கள் நியாய பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றார். இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர்கள் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, இந்த நாட்களில் பாருங்க, முதல் இரத்த சாட்சி சபை துவங்கி அந்த முதலாம் நூற்றாண்டில் முதல் இரத்த சாட்சியாக இயேசு கிறிஸ்து முதலாவது ஒரு இரத்த சாட்சி. சபை தொடங்கின பிறகு முதல் இரத்த சாட்சி ஸ்தேவானாக காணப்படுகிறது. அன்பானவர்களே, இவ்விதமாய் அந்த மரிக்கிற நேரத்தில் கூட அந்த ஸ்தேவான் இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட அந்த சிலுவையில் உயர்த்தப்பட்ட போது, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாம செய்கிறாங்கன்ட்டு பிதாவை நோக்கி பரிந்து பேசினார், ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல தான் சொல்லப்போனா இந்த ஸ்தேவான் கூட ஆண்டவரே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சின்ன காரியமாக இருந்தாலும் கணவன் செய்த தவறுகளை மனைவியால் மன்னிக்க முடியல, மனைவி செய்த தவறுகளை சின்ன சின்ன தவறாக தான் இருக்கும், அதை புருஷனால் கணவனால் மன்னிக்க முடியல.
இன்றைக்கு எத்தனையோ ஊழியர்கள் கூட கணவன் மனைவி அவங்களால ஒருவர் குறைகளை ஒருவர் சரிப்படுத்தி சேர்ந்து வாழ்ந்து அந்த ஊழியத்தை செய்ய முடியாமல் இருக்காங்க. பாருங்க, எவ்வளவு அது ஒரு கடினம். இவ்வளோ பெரிய மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்த பிறகும் கூட இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்லி ஜெபிக்கிற தேவனுடைய பரிசுத்தவான்களை நாம் பார்க்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாமல் இருக்கிறோமே இல்லையா? கொஞ்சம் வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வந்தா வேதம் என்ன சொல்லுகிறது? ரோமர் 5ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை பார்க்கும்போது, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். உபத்திரவங்களிலேயும் குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனையோ சின்ன பிரச்சனையோ, இன்றைக்கு அநேகர் பிரிஞ்சு போகிறாங்க. ஆண்டோடைய ஆலயத்தில் தானே கர்த்தருடைய பிரசன்னத்தில் திருமணமான பிள்ளைகள் எதுக்கு பிரியணும்? குழந்தைகளை பெற்றெடுத்த பிறகு கணவனும் மனைவியும் பிரிந்து போனால் அந்த பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? அப்பா இல்லாமல் வளரணுமா, இல்லைன்னா அம்மா இல்லாமல் வளரணுமா? ஒருவேளை மரணத்தினால் பிரிந்தால் அது தேவ சித்தம், நம்ம அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? நல்லா யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. இன்னைக்கு பிரச்சனைக்கு காரணம் என்ன? பல துன்பங்களுக்கு காரணம் என்ன? தான் கட்டின மனைவியோடு இணைந்து வாழாத்தனால் தானே. இணைந்து வாழ்ந்தா என்ன? மரணம் பிரிக்கும் வரைக்கும் அது என்ன கஷ்டமானாலும் அவங்கள புரிய வச்சு எப்படியாவது வாழணும். நம்மளா அதை மன்னிக்க முடியலைன்னா, கணவன் மனைவியை மன்னிக்க முடியலைன்னா, மனைவி கணவனை மன்னிக்க முடியலைன்னா, பெற்றோர் பிள்ளைகளை மன்னிக்க முடியலைன்னா, பிள்ளைகள் பெற்றோரை மன்னிக்க முடியலைன்னா, அப்போ அது என்ன குடும்பம்? இவ்வளோ பெரிய உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும், இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும். ஏசப்பா சொன்னது, பிதாவை இவர்களுக்கு மன்னியும், இவர்களுக்கு மன்னியும். அவங்க என்ன செய்யணும்னே தெரியாம செய்கிறாங்க. சொல்ல முடியுமா? நமக்கு அப்படி ஒரு மரணம் இல்லையே.
சிலுவையில் அறைஞ்சி யாரும் மன்னிக்கலை. சின்ன சின்ன உபத்திரவம். இந்த உபத்திரவம் பொறுமையை உண்டாக்குது. இந்த பொறுமை பரீட்சையை உண்டாக்குது, நம்பிக்கையை உண்டாக்குது. அதனால பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, அது நம்பிக்கையை கொண்டு வருது. ஆகையினால உபத்திரவங்களிலேயும் நான் மேன்மை பாராட்டுவேன், உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தி சபைக்கு எழுதும்போது 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, அல்லாமலும் விசுவாசத்திலும் போதிப்பிலும் அறிவிலும் எல்லாவித ஜாக்கிரதைகளிலும் எங்கள் மேலுள்ள அன்பிலும் மற்றெல்லா காரியங்களிலும் நீங்கள் பெருகி இருக்கிறது போல இந்த காரியத்திலும் பெருக வேண்டும். இந்த காரியத்திலும் பெருக வேண்டும். எந்த காரியத்தில்? விசுவாசம், போதிக்கிறது, அறிவு, எல்லாவித ஜாக்கிரதை. நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மிகவும் ஜாக்கிரதையாக வாழ வேண்டும். கடைசி காலத்தில் நாம் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது, வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது. கள்ள உபதேசங்களுக்கு செவி கொடுக்காதுங்க. சொல்லுவாங்க, அங்க அற்புதம் நடக்கு, இங்க அற்புதம் நடக்கு, நீங்க போற இடத்துல போங்க, எந்த இடத்துல கர்த்தரை ஆராதிக்கிறீங்களோ அங்கேயே ஆராதிங்க. ஓடி ஓடி அற்புதம் நடக்குன்னு போகாதுங்க. நீங்க ஜெபித்தாலும் அற்புதங்கள் நடக்கும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அலை மோதி ஓடாதுங்க, எங்கேயாவது அற்புதம் நடக்குமான்ட்டு. நம்ம விசுவாசத்தோட ஜெபித்தாலும் தேவன் அற்புதங்களை செய்வார். அவருடைய சித்தத்தின்படி நடத்துவார். அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், அவ்வளோதான். நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்தை கர்த்தருக்கென்று நாம் ஒப்பு கொடுக்கும்போது அவர் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அவர் நம்மை வழி நடத்துவார். ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் செய்ய வேண்டிய வழியை, நடக்க வேண்டிய பாதையை அவர் காட்டி, அவர் நமக்கு போதித்து, அவர் கடைசி வரை நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நமக்குள்ளே இருக்குமானால், அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை அதை நாம் முழுமையாக விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது உண்மை, மரித்தது உண்மை, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது உண்மை. அதை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் உயிர்த்தெழுந்தது போல நாம் மரித்தாலும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம். ஆகையினால நித்திய ஜீவனை அவர் தருவேன், அது ஒரு பெரிய வாக்குத்தத்தம். அந்த நித்திய ஜீவனுக்காக நாம் எப்படி இருக்க வேண்டும்? உபத்திரவங்களிலேயும் பொறுமையாயிருந்து அதை சுதந்திரித்து கொள்ள வேண்டும். உபத்திரவம் வருதே, பிரச்சனை வருதே, பாடு வருதே என்று நம்ம வேதனையோடு ஆண்டவரை வழிபடாமல் இருந்தோம் என்றால் அந்த நித்திய ஜீவனை இழந்து விடுவோம். இன்னும் கொஞ்சம் பேர் பைசா சம்பாதிப்பதற்காக பல திருக்கு வழிகளை கடைபிடிக்கிறாங்க. அது கெடுதிங்கிறது தெரியல. நேர் வழியாக சென்று நம்மை காத்து கொள்ளவும் நம்ம ஆண்டவருக்கு சாட்சியாக வாழவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, சீர்கெட்ட பாதையில் போகக்கூடாது. பவுல் சொல்லுவார், தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து விசுவாசத்தை விட்டு விலகி போனான். இந்த உலகத்தின் மேல் பற்று வைத்து ஜீவித்தோம் என்றால் நாம் விசுவாசத்தை விட்டு விலகி போவோம். அது என்ன உபத்திரவங்கள் பாடுகளாக இருந்தாலும் அந்த பாடுகளின் வழியாக ஆண்டவர் நடத்துவார் என்று நம்பினால் நடத்தப்படுவோம், சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. கரம் பிடித்து நடத்துகிற தேவன் இந்த ஊழியத்திற்கென்று ஏசப்பா 1980 அழைக்கும் போது யாக்கோபு கொடுத்த வசனம், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்துலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று இந்த வேத வசனம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின்படி கர்த்தர் என்னை அழைத்தார். இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், இழப்புகள், மரணங்கள், எத்தனையோ எத்தனையோ எத்தனையோ, 3 மரணங்கள், எல்லாவற்றையும் தாண்டி இதுவரைக்கும் கிருபையாக கிருபையாக இந்த ஊழியத்தை செய்ய ஆண்டவர் எனக்கு பலன் தந்திருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, என்னை வழி நடத்திய ஆண்டவர், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். என்னையும் இந்த இயேசு கிறிஸ்து நடத்துவார் என்று நீங்கள் விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை நீங்களும் காண முடியும். அது எந்த சூழ்நிலையானாலும் ஞாபகத்திலே வச்சுக்கிடுங்க. ரோமர் 5ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். உபத்திரவம் தான் பொறுமையை உண்டாக்குறது. தாவீது அதனால் தான் சொல்றாரு, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, இதனால நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். உபத்திரவப்படுவதற்கு முன்பு நான் வழி தப்பி நடந்தேன், வழி தப்பி நடந்தேன். நடக்க வேண்டிய பாதையில நான் நடக்கல. நான் உபத்திரவப்பட்ட பின்பு நான் பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன். நடக்க வேண்டிய வழியை நான் கற்றுக்கொண்டேன். என்னை நான் சீர்திருத்தி கொண்டேன். அன்பானவர்களே, கர்த்தர் இந்த நேரத்தில் உங்களை யாரையாவது தொடுவார் என்றால் உங்க பாவத்தை நீங்க மறைச்சி வைக்காதுங்க. முழங்கால் படியிட்டு ஒவ்வொரு பாவத்தையும் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்றிருக்கிறது. இரக்கம் வேணுமா? கர்த்தரிடத்திலேருந்து இரக்கம் வேணுமா? மனுஷன் பெரிய இரக்கம் செய்வான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பப்படுவதற்கு அவன் ஏமாத்திரம். இந்த நேரத்தில் நீங்க கர்த்தருடைய கரங்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா நீங்க சாட்சியாக வாழ முடியும், சாட்சியாக வாழ முடியும். ஒரு சாட்சியை கேட்டோம், பேதுரு அப்போஸ்தலனுடைய சாட்சியை நேற்று கேட்டோம். இன்றைக்கு ஸ்தேவானுடைய சாட்சியை கேட்டோம். மரண பரியந்தம் வாழ்ந்து தன்னுடைய ஆவியை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்த ஸ்தேவான், தன்னுடைய ஆவியை ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்த ஸ்தேவான், அந்த சித்தத்துக்கு அவர் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் எந்த சூழ்நிலையில உங்களை அழைத்திருந்தாலும், அது எதுவானாலும் கர்த்தர் அனுமதித்ததானால் அவர் கடைசி வரை வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த சத்திய வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய வித்தியாசமும் ஆசீர்வாதமும் உண்டாகத்தக்கதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நான் இந்த நேரத்திலும் யாராவது மனம் உடைஞ்சி போய் சோர்ந்து போய் இருப்பார்களானால் அவங்களுடைய சோர்வுகள் சோதனைகள் எல்லாவற்றையும் மாற்றி பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பாரம் வியாதியில இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலை தருவீராக. வேலை தொழில் இல்லையே என்று வேலைக்காக பிரயாசப்படுகிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உமது அன்பு கரங்களை தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும், குறைவில்லாமல் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.